சிவய நம. Sai Sivan நண்பர்களுக்கு வணக்கம். நீங்கள் அறிய வேண்டிய ஆன்மீக தகவல்கள் மற்றும் ஆச்சரியமூட்டும் விஷயங்களை பற்றி தெரிந்து கொள்ள நமது சாய் சிவன் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். ஓ சிவய நம. நாம் இன்று பார்க்கவிருக்கும் பதிவு ஏகாதேசிகளின் சிறப்பு வாய்ந்த வைகுண்ட ஏகாதேசியோட மகிமையை பற்றியும், ஏகாதேசி விரதத்தின் மகிமையை பற்றியும், ஏகாதேசி எப்படி உருவானது என்பதை பற்றியும் ருசிகரமான தகவல்களுடன் இந்த பதிவில் நாம இப்ப பார்ப்போம். ஏகாதேசியின் சிறப்பு வாய்ந்த வைகுண்ட ஏகாதேசியின் மகிமையை பற்றி இப்ப நம்ம பார்ப்போம். சிவபெருமான் விரதங்களில் மிக உயர்ந்த மற்றும் அதி உன்னதமான விரதம் என்று வைகுண்ட ஏகாதசி விரதம் என்று பார்வதி தேவிக்கு எடுத்து கூறினார். பதினெட்டு புராணங்களும் இதையே கூறுகிறது. மார்கழி மாதத்தில் வரும் வளர்ப்பிறை ஏகாதசி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவும் கருதப்படுகிறது. திருமங்கை ஆழ்வார் மார்கழி மாசத்தில் வரும் ஏகாதசியை வைகுண்ட ஏகாதசி உற்சவமாக கொண்டாட ஏற்பாடு செய்தார். ஏகாதசி என்ற சொல்லுக்கு பதினோராம் தினம் என்று பொருளும் உண்டு. அதை பத்தி இப்ப நான் சொல்றேன். ஞானேந்திரியங்கள் ஐந்து, கர்மேந்திரியங்கள் ஐந்து, மனம் ஒன்று ஆகிய பதினொன்றையும் பெருமாளுடன் ஐக்கியப்படுத்தி தியானம் இருப்பதே ஏகாதசி விரதம். உடலாலும் உள்ளத்தாலும் பெருமாளுடன் ஒன்றி இருப்பதே உண்மையான உபவாசமாகும். இத்தகைய பெருமைக்குரிய மார்கழி மாதத்தில்தான் வைகுண்ட ஏகாதசி என்று சொல்லப்படுகின்ற சொர்க்கவாசல் திறப்பு நிகழ்வு நடைபெறுகிறது. ஆண்டு முழுவதும் அடைத்து வைத்திருக்கும் கதவு வைகுண்ட ஏகாதசி அன்று மட்டும்தான் திறந்து வைக்கப்படும். சொர்க்கவாசலின் வழியாக நாம் நுழைந்து வந்தால் சிக்கல்கள் தீரும், செல்வ வளம் பெருகும். அடுத்தபடியாக ஏகாதசி எப்படி உருவானது என்பதை பற்றி பார்ப்போம். சந்திராவதி என்ற நகரத்தில் ஐகாசுரன் என்ற முரண், அவனுடைய மகன் மருவாசுரனும் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர். இதனால் விஷ்ணு பகவானிடம் தேவர்கள் அசுரர்களால் தாக்கப்படும் துன்பத்தை எடுத்துரைத்தார்கள். இதனால் மகாவிஷ்ணு அந்த அசுரர்களை போர் புரிந்தார். இந்த போர் பல வருடங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருந்தன. இதனால் சோர்வு அடைந்தது போல ஸ்ரீமன் நாராயணன் ஒரு குகையில் நன்றாக உறங்கினார். இந்த குகையை கண்ட முரண் ஸ்ரீமன் நாராயணனை அழிக்க முற்பட்ட போது அவர் உடலில் வியர்வையிலிருந்து ஒரு பெண் சக்தி தோன்றியது. ஒரு கூங்காரம் செய்தார். அசுரர்கள் சாம்பலாயினர். அதனால் அசுரர்களிடம் சண்டையே இடாமல் அழித்தாள் தேவி.
தன் எதிரில் ஒரு பெண் தேவதை நிற்பதைக் கண்டு அந்த தேவதை தன் உடலிலிருந்து வெளிப்பட்டது என்பதையும் உணர்ந்து அந்த தேவதை அசுரர்களை அழித்ததையும் தெரிந்து கொண்ட மகாவிஷ்ணு தன்னை வாழ்த்தி ஏகாதேசி என்று பெயர் சூட்டினாள். நீ தோன்றிய இந்த நாளில் யார் என்னை நினைத்து விரதம் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ துணை இரு. பக்தர்களின் வாழ்க்கையில் சகல நன்மைகளையும் அருள வேண்டும் என்று ஆசை வழங்கி பிறகு அந்த ஏகாதசியை மீண்டும் தன்னுள் ஐக்கியப்படுத்திக் கொண்டார் ஸ்ரீமன் நாராயணன். அடுத்தபடியாக ஏகாதசி விரதத்தின் மகிமையை பற்றி பார்ப்போம். ஒவ்வொரு ஏகாதசி நாளிலும் உண்ணா நோன்பிருந்து இறைவனை வழிபடுவதால் தங்களின் பாவங்கள் குறையும், சங்கடங்கள் தீரும். விஷ்ணு புராணம் என்ற நூலில் அனைத்து ஏகாதசி நாள்களிலும் விரதமிருந்து பெறும் பயனை வைகுண்ட ஏகாதசி அன்று இருக்கும் ஒரே நாள் விரதத்தால் பெறலாம் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. இது தொடர்பான ருசிகர தகவல்களும் இந்த வீடியோல பார்ப்போம் வாங்க. அதன்படி ருக்மாங்கதன் என்ற அரசர் ஏகாதசி விரதத்தின் மகிமையை பற்றி தெரிந்து கொண்டு தனது நாட்டு மக்கள் யாவரும் பாவத்திலிருந்து விடுபட்டு புண்ணியம் பெற வேண்டும் என்ற எண்ணத்தில் ஏகாதசி விரதத்தை கட்டாயமாக மக்கள் அனைவரும் அனுசரிக்க வேண்டும் என்று அரசர் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. ஏகாதசி விரதம் என்பது புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. புண்ணியம் கிடைக்க வேண்டும் என்று யார் விதி இருக்கிறதோ அவர்களே விரதத்தை கடைபிடிப்பார்கள். இயற்கைக்கு விரோதமாக நீ யாரையும் கட்டாயப்படுத்த வேண்டாம் என்று தன் பக்தனுக்கான அரசன் ருக்மாங்கதனுக்கு சொன்னார் மகாவிஷ்ணு பகவான். ஏகாதசி விரதத்தின் மகிமையால் நல்ல பலன் கிடைத்தது. நாடு நாட்டு மக்களும் அரசரும் சுபிட்சமாக வாழ்ந்தார்கள் என்று வரலாறுகள் தெரிவிக்கின்றன. ஏகாதசி விரதம் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டும் என்கிறது சாஸ்திரமும் கூட. ஏகாதசி விரதத்தை எப்படி கடைபிடிப்பது என்பதை பற்றி பார்ப்போம். ஏகாதசிக்கு முந்திய நாளது தசமி அன்று மதிய உணவை முடித்து இரவு சாப்பிடாமல் இறைவனுடைய நாமத்தையும் விஷ்ணு புராணம் போன்ற புராணங்களையும் பகவானின் பாடல்களையும் பாட வேண்டும். ஸ்ரீமத் பாகவதம், ராமாயணம், தச அவதாரம் இன்னும் சிறப்பான பலன்களை தரும்.
ஏகாதசி அன்று அதிகாலையில் பெருமாள் கோவிலுக்கு சென்று சொர்க்கவாசல் வழியாக இறைவனை வணங்கி தரிசித்துவிட்டு அன்று நாள் முழுவதும் இறைவனுடைய நாமத்தையும் பாடல்களையும் புராணங்களையும் படிக்க வேண்டும். மறுநாள் துவாதசி அன்று கோவிலுக்கு சென்று ஸ்ரீமன் நாராயணனை தரிசித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பி இறைவனுக்கு நெல்லிக்காய், அகத்திக்கீரை போன்றவைகளை சமைத்து படைத்து பூஜித்த பிறகு ஒருவருக்காவது தானம் செய்த பிறகு சாப்பிட வேண்டும். ஆகையால் முடிந்தவர்கள் அனைவரும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்போம். இந்த பதிவை கேட்கும் அனைவருக்கும் ஸ்ரீமன் நாராயணன் அருள் கிடைக்கும். நீண்ட ஆயுளும் செல்வ செழிப்புடன் வாழ்வீராக. நன்றி, வணக்கம். மற்றொரு பதிவில் ஆன்மீக தகவலை பற்றி பார்ப்போம்.